தேனி தொகுதியில் அமமுக பொதுச் செயலாளர் TTV தினகரனின் வேட்புமனுவை ஏற்கக்கூடாது என எதிர்ப்பு எழுந்த நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்ட அவரது வேட்புமனு பரிசீலனைக்கு பிறகு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தேனி மக்களவை தொகுதியில் 43 வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் 8 வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. பாஜக கூட்டணி சார்பில் போட்டியிடும் அமமுக பொதுச் செயலாளர் TTV தினகரனின் பிரமாண பத்திரத்தில் இந்திய குடியுரிமை, ஃபெரா வழக்கு அபராதம் மற்றும் விவசாய நிலங்களின் விவரங்கள் முழுமையாக இடம்பெறவில்லை என திமுக வேட்பாளரின் பிரதிநிதிகள் குற்றம் சாட்டினர். இதனையடுத்து அவரது வேட்புமனு மீதான பரிசீலனை நிறுத்தப்பட்டு மீண்டும் மதியம் 3 மணிக்கு நடைபெற்றது. பின்னர் TTV தினகரனின் வேட்புமனு ஏற்கப்பட்டதாக மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் ஷஜீவனா அறிவித்தார்.
முன்னாடி வந்து not applicable கொடுத்துட்டு இவங்க தனியாக அனெக்சர் போட்டேன்னு சொன்னாங்கல்ல, அதுல வந்து அப்பீல் போயிருக்கேன்னா எஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல மிஸ்மேட்ச் ஆகுது. இது ஒன்று.
இவர் மொதல் வந்து சிட்டிசன் ஆஃப் இந்தியாவா இல்லை எனி வேர்ல்ட் சிட்டிசன்ஸ் வந்து இப்போ சிங்கப்பூர் சிட்டிசனா இல்லை இந்தியன் சிட்டிசனா, அதுக்கு நாம் ஒரு ஆதாரம் கேட்டிருக்கோம். அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து இவங்க ஃபெரா ஆக்ட் மூலியமா நிறைய ஒரு இது prevention of corruption act மூலியமா நம்ம வந்து 28 கோடி வந்து பெனால்ட்டி போட்டிருக்காங்க already. ரொம்ப நாளாக வந்து அது வந்து பெண்டிங்கில் தான் இருக்குது.
சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியின் காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரத்தின் வேட்புமனு ஆகியவை ஏற்றுக்கொள்ளப்பட்டன. பாஜக சார்பில் போட்டியிடும் தேவநாதன் வேட்புமனுவை நிராகரிக்க காங்கிரஸ், திமுக கட்சியினர் கோரிக்கை விடுத்தனர். எனினும் உரிய ஆவணங்கள் இணைக்கப்பட்டுள்ளதாக கூறி அவரது மனு ஏற்கப்பட்டது. திருச்சி தொகுதியில் மதிமுக சார்பில் போட்டியிடும் துரை வைகோ உள்ளிட்டோரின் மனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. அதிமுக வேட்பாளர் கருப்பையாவின் வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு சிலர் எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு நிலவியது. கருப்பையா மீது கொலை வழக்கு உள்ளதாக கூறி அமமுக உள்ளிட்ட கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் அவர் எந்த வழக்கிலும் குற்றவாளியாக இல்லை என்று கூறி ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
வேட்பாளர்கள் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரானவர்கள், இது போன்ற கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் மக்கள் பிரதிநிதியாக வந்தால் அது மக்களுக்கும் நாட்டுக்கும் கேடாக முடியும். ஆகவே அதிமுக வேட்பாளர் கருப்பையாவை தோல்வியடைய செய்ய அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகமும் பட்டியல் சமூக மக்களும் நாங்கள் நிச்சயமாக அவருக்கு எதிராக வாக்கு கேட்க தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வேட்பாளர் கனிமொழி உள்ளிட்டோரின் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வேட்பாளர் TR Balu, AIADMK வேட்பாளர் பிரவீன்குமார் உள்ளிட்ட 32 வேட்பாளர்களின் மனுக்கள் ஏற்கப்பட்டுள்ளன. அதேபோல சிதம்பரம் மக்களவைத் தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன், அதிமுக வேட்பாளர் சந்திரகாசன் உள்ளிட்டோரின் மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.